ஹாய், நான் உங்கள் வந்தை ஃபாசில், திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி எப்எம் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து பேசுகிறேன். தாறுமாறு தக்காளி சோறு வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது எப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் 2014 எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அந்த வண்டி தான் இது. இவங்க வந்து சேலத்துலேருந்து வந்திருக்காங்க. சேலத்துலேருந்து வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த வண்டி வீடியோ போட்டு ஒரு 2 நாள்லேயே வந்து அட்வான்ஸ் 40,000 அட்வான்ஸ் பண்ணிட்டு போனாங்க. மீதி காசு கொடுத்துட்டு வண்டி எடுத்துக்கிறேன், எஃப்சி பண்ணி கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி. ஆமாம், சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். நான் வேற கடகடன் பேசிகிட்டே போயிட்டே இருக்கேன். சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா முதல் முறையாக பார்க்குறவங்க மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வண்டி நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு அடிக்கடி காட்டிக்கிட்டே இருக்கும். தேவையான வண்டியை தேவையான நேரத்தில் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு அது உங்களுக்கு இலகுவாகவும் இருக்கும். 2005லேருந்து 2020 வரலும் BS4, BS2, BS3 இது எல்லாமே அபே வண்டி, மகேந்திரா ஜீட்டோ, டாடா ஏஸ் இதெல்லாம் நம்மகிட்ட எப்பவுமே அவைலபிள் இருக்கும். தேவையானவங்க கால் பண்ணுங்கள். 9677701701 இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அதாவது ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும், அந்த நம்பர் தான் நம்ம நம்பரு. அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டுக்கிட்டு வாங்க. உங்கள் ஊர்லேருந்து கிளம்பும் போதே இந்த வண்டி இந்த மாடல் இருக்கான்னு சொல்லி கேட்டுக்கிட்டு வாங்க. அதுதான் உங்களுக்கு வந்து சிறந்ததாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லாங்லேருந்து வர்றவங்க மேல்மருவத்தூரில் இறங்கிடுங்க. ஆதிபராசக்தி கோயில் இருக்கு இல்லையா, அங்கே இறங்கிடுங்க. மேல்மருவத்தூரில் இறங்கி அங்கே இருந்து ஜஸ்ட் வந்தவாசி வரும் 27 கிலோமீட்டர் தான். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாண்ட இறங்கிடுங்க. இதான் நம்ம லேண்ட்மார்க்கு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், GH ஹாஸ்பிட்டலாண்ட இறங்கிட்டு அங்கேருந்து 9677701701 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த பக்கம் திருச்சி, சேலம் இப்படின்லாம் வர்றவங்க அழகாக திண்டிவனத்தில் இறங்கிடலாம். திண்டிவனத்தில் இறங்கி பழைய பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கிடுங்க. இறங்கிட்டு நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இதுதான் நம்ம எப்எம் ஆட்டோ கன்சல்டிங் உடைய டீட்டெயில்ஸ். வேறு எதுவுமே பெருசாக கிடையாது. வந்தவாசியில் வந்து யார்கிட்டையும் விசாரிக்காதீங்க, எனக்கு கால் பண்ணுங்க. 9677701701 ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பர், ஓகேங்களா? இவங்க வந்து சேலத்துலேருந்து வந்து 40,000 ரூபா அட்வான்ஸ் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. எஃப்சி பண்ணுறது தான் தாமதமாச்சு. ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸு, இதில் வண்டியில் கேஸ் இருந்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணி தெளிவாக கொடுக்குறேன். புக்கு சரண்டர் அடித்த உடனே இவங்க ஊருக்கு நான் கொரியரில் அனுப்பிச்சிடுவேன். இவங்க வாங்கி இவங்க பேரில் 10 நாளுக்குள்ளே மாற்றிக்கணும், ஓகேங்களா? அதுக்கெல்லாம் உடன்படுறீங்களா? அதே மாதிரி வண்டி நான் கொடுக்கும்போது இன்ஜின்லாம் வேலை இருந்தது, எல்லாமே செஞ்சு தெளிவாக பக்காவாக ரெடி பண்ணி மனசாட்சி கட்டுப்பட்டு தான் கொடுக்குறேன். உங்கள் கையில் வந்ததுக்கப்புறம் வண்டி உங்கள் கையில் என்ன வேணாலும் ஆகலாம். இது செகண்ட்ஸ் பொருள், ஓகேங்களா? எது ஆனாலும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். வண்டி சம்மந்தமாக எனக்கு கால் பண்ணக்கூடாது. வண்டியில் எதனா ஃபால்ட் இருந்தாலும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதை நம்ம எல்லாருக்கும் சொல்கிறத உங்களுக்கும் சொல்கிறோம். உங்களுக்கு மட்டும் புதுசாலாம் சொல்லலை. புது வண்டியே எடுத்தாலும் சரி, 2019 20 மாடல் எடுத்தாலும் இதை தான் சொல்லுவோம். வெறும் 2000 கிலோமீட்டர் ஓடின வண்டி எங்ககிட்ட வரும், அதை கொடுத்தா கூட இப்படி தான் சொல்லுவோம். எல்லாருக்கையும் சொல்கிறத உங்ககிட்ட சொல்லிடுறோம். எதனா ஃபால்ட், ஏன்னா இது உங்கள் கைக்கு வந்ததுக்கப்புறம் உங்கள் வண்டி, நீங்கள் தான் எதனா செலவுன்னா பார்த்துக்கணும். அதுதான் ஒரு மெக்கானிக்கே உங்கள் ஊர்லேருந்து கூட்டின்னு வந்தால் நான் ஒரு 1000 500 கூட கொடுத்துட்றேன், செக் பண்ணி எடுத்துங்க அப்படின்னு சொல்கிறது காரணமே என்னன்னாக்கா, போயிட்டு இந்த இது இல்லை அது இல்லை அப்படின்னு யாராவது நிறைய பேர் ஃபோன், நான் நிறைய ஃபோன் கால்ஸை பார்க்குறேன், நிறைய வண்டி நிறைய பேர் கொடுத்துக்கிட்டே இருக்கேன் இல்லையா? ஃபோன் பண்ணால் நம்மளுக்கு இம்சையாக இருக்கும். அதனால் இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்றேன். அதாவது கொஞ்சமாக வியாபாரம் பண்ணுறவங்கன்னா நல்லாயிருக்கும் எடுத்துகிட்டு போங்க, நல்லா இருக்கும் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம நிறைய வியாபாரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறதால, வண்டி டெலிவரி கொடுத்துக்கிட்டே இருக்கிறதால அதெல்லாம் கேட்டு கேட்டு நம்மளுக்கு தலைவலி வந்துடுது. அதனால தான் இதை நம்ம வண்டி நீங்கள் இங்கேருந்து எடுக்கும்போதே செக் பண்ணி எடுத்துங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறது. அதனால் நம்மகிட்ட செகண்ட்ஸ் பொருளுக்கு கேரண்டி வாரண்டிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் தான் பார்த்துக்கணும். புக்கு சம்மந்தமாக வேணால் கால் பண்ணுங்கள். ஒரு 10 நாளுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு நான் சொல்லிடுறேன் உங்ககிட்ட. அதாவது நான் புக்கை அனுப்பி உங்கள் கைக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு 10 நாள் டைம் தரேன். அப்புறம் உங்கள் பேரில் மாத்திரை வரல, ஓகேங்களா? ஏன்னா புக்கு இப்போ சரண்டர் அடிக்க கொடுத்துருக்கு, உங்கள் ஊருக்கு சரண்டர் ஆகி வந்துடும். அதில் என்ஓசி இருக்கும், அதாவது பேங்க்கோட என்ஓசி. அதை உங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸில் கொடுத்தீங்கன்னா உங்கள் எக்ஸ்பி கேன்சல் பண்ணி உங்கள் பேரில் மாற்றுறதுக்கான அந்த வழிமுறையை சொல்லுவாங்க. அதுக்கு எவ்வளோ கேட்பாங்களோ அதை கொடுத்து நீங்கள் உங்கள் பேரில் மாற்றிங்க, ஓகேங்களா? இது தாறுமாறு தக்காளி சோறு வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோறு. வண்டி பிடிச்சிருக்குல்லண்ணே, திருப்தியா?
ஆ,
இல்லை, நான் சொல்லி கொடுத்து சொல்கிற மாதிரி இருக்கக்கூடாது, நீங்களா மனசாட்சி கட்டுப்பாடு.
நல்லா தான் இருக்குது.
தெளிவாக தானே இருக்கு வண்டி. நம்ம அணுகுமுறைலாம் எப்படி கரெக்டாக தெளிவாக இருக்குல்ல வண்டி?
தெளிவாக தான் இருக்குது. ஆ, கரெக்டாக தான். ஆ.
பார்த்து எடுத்துகிட்டு போங்க. இந்த வண்டியை வச்சு மேலும் மேலும் முன்னேறுங்க, ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வந்தை ஃபாசில்.